அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மீது மோதும் பதப்பதைக்கும் சிசிடிவி காட்சிகள் புதிய சாலை அமைத்தபோது வேகத்தடி அமைக்காதது விபத்துக்கு காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி முதல் கும்பகோணம் வரையில் சாலை அகலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது குத்தாளம் பகுதியில் தற்போது அகலப்படுத்தும் பணி நிறைவடைந்த நிலையில் குத்தாளம் தேரடி என்ற இடத்தில் அபாயகரமான வளைவு பகுதியில் ஏற்கனவே இருந்த வேகத்தடையை புதிய சாலை அமைக்கும்போது வேகத்தடை அமைக்கவில்லை இதனால் அந்த பகுதியில் வேகமாக செல்லும் வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகி வருகின்றன நேற்று குத்தாளம் அருகே அரையபுரம் பகுதியை சேர்ந்த சுரேஷ் அதே பகுதியை சேர்ந்த தமிழரசன் என்ற இளைஞர் உடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார் அப்போது தேரடியில் மயிலாடுதுறை நோக்கி சென்ற அரசு பேருந்து வேறொரு வாகனத்தை வேகமாக போது இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது காயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் சம்பவம் குறித்து குத்தாலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர் விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது சாலையில் மீண்டும் வேகத்தடி அமைக்க வேண்டுமென கோரிக்கையை பொதுமக்கள் விடுத்துள்ளனர் இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக்கணி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்